எல்லாருக்குமே தலைவாசல் விஜயை பற்றி தெரியும். தமிழ், மலையாளம், தெலுங்கு படத்துல எல்லாம் சப்போர்ட்டிங் ரோல்ஸ், நெகட்டிவ் ரோல்ஸ்ல எல்லாம் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்காரன், கன்னத்தில் முத்தமிட்டால், வேட்டை படத்துக்கெல்லாம் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. vijay, ajith, கமல்னு எல்லா பெரிய ஹீரோஸ் கூடயும் இவர் நடிச்சிட்டாரு. அப்புறம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த கொஞ்ச நாள்லயே கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலேயே நடிச்சிட்டாரு. சமீபத்தில் இவங்க பொண்ணு நேஷனல் லெவல் ஸ்விம்மிங் காம்படிஷனில் கோல்டு, சில்வர், பிரான்ஸ்னு எல்லாம் மெடல் வாங்கினாங்க. அப்படி வாங்கின அவங்க பொண்ணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒருத்தர் சினிமாவில் இருந்தால் அவங்க பொண்ணோ பையனோ சினிமாக்குள்ளே வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நம்ம தலைவாசல் விஜயோ அப்படி இல்லை போல. அவரோட பொண்ணு பேர் ஜெயவீனா. ஸ்ரீ ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி ஸ்போர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிச்சுட்டு வராங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல ராஞ்சியில் நடந்த நேஷனல் லெவல் ஸ்விம்மிங் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி சில்வர், பிரான்ஸ்னு எல்லாம் மெடலை வாங்கினாங்க நம்ம ஜெயவீனா. ஆனால் நம்ம தலைவாசல் விஜய்க்கு அவங்க பொண்ணு கோல்டு மெடல் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காக அவரோட ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு கேரளாவில் நடந்த நேஷனல் லெவல் ஸ்விம்மிங் காம்படிஷனுக்கு அவரை பொண்ணை கூப்பிட்டும் போனார். அங்கே ஜெயவீனா ஃபிஃப்டி மீட்டர் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Thirty four point four three செகண்டில் அந்த டிஸ்டன்ஸை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி கோல்டு மெடலையும் வாங்கினாங்க. அப்போ பேசுன நம்ம தலைவாசல் vijay, ஜெயவீனா அவங்களோட ரெண்டரை வயசுலேயே ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் ஒம்பது அடி ஆழ ஸ்விம்மிங் பூலில் பயமே இல்லாமல் சிரிச்சுட்டே குதிச்சிருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ஜெயவீனாவோட அண்ணா ஜெயவந்த் குமார்னால தான் வந்துச்சுன்னு சொல்றாரு. கூடிய சீக்கிரமே ஜெயவீனாவை இன்டர்நேஷனல் லெவல் ஸ்விம்மிங் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு கோல்டு மெடல் வாங்க வைக்க போறதா பெருமையாக சொல்றாரு நம்ம தலைவாசல் vijay. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.